மார்கழி மாதம் இரண்டாம் நாள் டிசம்பர் பதினேழு செவ்வாய்க்கிழமை. SHRINITHI JOTHIDAM நேயர்களுக்கு வணக்கம். இன்று மார்கழி மாதம் இரண்டாம் நாள் டிசம்பர் பதினேழு செவ்வாய்க்கிழமை மதியம் ஒரு மணி வரைக்கும் வந்து துவிதியை திதி இருக்கு. பின்பு திருதியை திதி. இந்த திருதியை திதியில வந்து நம்ம வீட்டுக்கு தேவையான அரிசி, பருப்பு இந்த விஷயங்கள் எல்லாமே வாங்கலாங்க. ஓகேங்களா? வாங்குனீங்கன்னா அது குறைவில்லாமல் அடுத்தடுத்தது வாங்குறதுக்கு பார்த்தீங்கன்னா பண வரவுகள் உங்களை தேடி வந்து கொண்டே இருக்கும். இன்று புனர்பூச நட்சத்திரங்க. சரிங்களா? குரு பகவான் வழிபாடு மிக மிக சிறப்பு. இன்று முழுவதும் சித்தயோகம். நல்ல நேரம் காலை வந்து பத்தே முக்கால்லேருந்து பதினொன்னே முக்கால் வரைக்கும், மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. சூலம் வந்து வடக்கு பக்கமா இருக்கு. அப்போ வடக்கு பக்கமா வந்து பயணம் பண்றவங்க பரிகாரமா பால் சாப்பிட்டுட்டு போங்க. அதனால நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். மேஷம், சுபகாரியங்கள், மனதுக்கு இனிய நிகழ்வு, தந்தையால் நன்மை. ஓகேங்களா? சுபகாரியங்கள், பொண்ணு பார்க்க போறது, இல்லை அப்படின்னா ஒரு வீடு வாங்குறதுக்கான ஒரு விஷயம் ஏற்பாடு பண்ணுவீங்க, வண்டி வாங்குறதுக்கான விஷயம் பண்ணுவீங்க. இப்படி ஒரு மனசுக்கு பிடிச்ச சுபகாரியங்கள் எல்லாமே அந்த விஷயங்கள் எல்லாமே நடக்கும். மனதுக்கு இனிய நிகழ்வுகள். சரிங்களா? சில விஷயங்கள் எல்லாமே எதிர்பார்த்துட்டு போனீங்களா, அது மாதிரி மனதுக்கு இனிய சந்தோஷமான நிகழ்வு இன்னைக்கு நடக்கும். உங்களுடைய தந்தையின் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே உங்களை தேடிக்கொண்டு வரும். ரிஷபம், எதிர்பாராத தொல்லைகள், பழைய கடன் வசூல். சரிங்களா? எதிர்பாராத ஒரு தொல்லைகள் இருக்கும். நம்ம வேலை பார்க்குற இடத்துல இருந்தாலும் சரி, இல்லை அப்படின்னா வந்து வீட்டில் இருக்கிறவங்க இருந்தாலும் சரி, எதிர்பார்த்தா சின்ன சின்ன தொல்லைகள் இருக்கு. அதே டைம் பார்த்தீங்கன்னா பழைய கடன்கள், பழைய பாக்கிகள் வந்து இன்று வசூலாகும். மிதுனம், கூட்டு தொழில் லாபம். கூட்டு தொழில் பண்றவங்களுக்கு வந்து இன்னைக்கு அதிகப்படியான லாபங்கள் உங்களை தேடிக்கொண்டு வரும். வியாபாரத்தில் வருமானம் கூடும். வியாபாரம் பண்றவங்களுக்கு வந்து வருமானம், அதிகப்படியான வருமானம் இன்று வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. கடகம், புதிய வேலை தேடும் முயற்சி, தொழில் தொடர்பான கடன். சரிங்களா? புதுசாக இருக்கிற வேலையை விட்டு இதை விட அதிகமான வருமானம் தரக்கூடிய ஒரு வேலைக்கு போவீங்க. அதுக்கான முயற்சியில் இறங்குவீங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா தொழில் தொடர்பான ஒரு சின்ன ஒரு கடன் இருக்குங்க, கடன் வாங்குவீங்க. சரிங்களா? தொழிலை வந்து அதாவது பிஸ்னஸை கொஞ்சம் கொஞ்சம் ஓரளவு வந்து கொஞ்சம் பெருசாக பண்ணலாம் அப்படின்ட்டு அதுக்கான கடன் வாங்குவீங்க. சிம்மம், குழந்தைகளால் பெருமை, பதவி உயர்வு, மனம் சந்தோஷம். சரிங்களா? உங்களுடைய குழந்தைகள் வந்து அவங்க படிக்கிற ஸ்கூல்லையோ இல்லை பக்கத்துல ஏதாவது ஒரு நல்ல விஷயம் ஒன்று பண்ணுவாங்க. அதன் மூலமாக அனைவரின் பாராட்டுகளும் வந்து உங்க உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலமாக உங்களுக்கு பெருமை. நீங்க வேலை பார்க்குற இடத்துல பதவி உயர்வு வந்து ரொம்ப நாளாக தேடி இருப்பீங்க. இன்று அந்த பதவி உயர்வு உங்களை தேடிக்கொண்டு வரும். மனம் சந்தோஷம், மனசு சந்தோஷப்படும்படியான நல்ல நிகழ்வு எல்லாமே நடக்கும். கன்னி, தொழிலுக்காக வாகனம் வாங்கும் எண்ணம், தாயின் மீது கவனம். சரிங்களா? ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கோம், அந்த பிஸ்னஸ்க்காக வந்து ஒரு ஒரு வாகனம் இருந்தால் நல்லா நல்லா இருக்கும். ஒரு சின்ன வண்டின்னு வச்சுக்கோங்களேன். சரிங்களா? அதுக்கு அதுமாரி வாகனம் வாங்கும் எண்ணம் இருக்கும். அதே டைம் பார்த்தீங்கன்னா தாயின் மீது கவனம். ரொம்ப நாளாக வந்து அம்மாவுக்கு ஒரு சில விஷயங்கள் எல்லாமே பண்ணணும்னு நினச்சிட்டு இருப்பீங்க. அது வந்து இன்னைக்கு நீங்கள் அம்மாவுக்காக சில விஷயங்கள் எல்லாமே செலக்ட் பண்ணி பண்ணுவீங்க. துலாம், முயற்சிகளால் வெற்றி, சகோதரர்களால் நன்மைகள். ஓகேங்களா? உங்களுடைய முயற்சிகளில் வெற்றிங்க இன்னைக்கு. அது எந்த விஷயமா இருந்தாலும் சரிதான், அந்த முயற்சிகளிலிருந்து வெற்றிகள் வரும். உங்களுடைய சகோதரர் மூலமாகவும் சகோதரிகள் மூலமாகவும் நன்மைகள் உங்களை தேடிக்கொண்டு வரும். விருச்சிகம், பல வழிகளில் வருமானம் தேடி வரும்.
பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு இந்த வழி அந்த வழி தான் கிடையாதுங்க. ஓகேங்களா? நீங்க ஒரு ஃபோன் மூலமா வந்து சில விஷயங்கள் பேசுவீங்க, அதன் மூலமா வந்து வருமானம் வரும். இன்று கேட்டை நட்சத்திரத்துக்கு சந்திரா சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கொஞ்சம் கேட்டை நட்சத்திரக்காரங்க எல்லா விஷயத்திலுமே கவனமா இருந்துக்கோங்க. தனுசு, தொழில் வியாபாரத்தில் எதிர்பாராத லாபம். ஓகேங்களா? தொழிலையும் சரிதான், வியாபாரத்திலையும் சரிதான், எதிர்பாராத லாபங்கள் இன்று தேடிக்கொண்டு வரும். அதே டைம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன சங்கடங்களும் இருக்கு. சரிங்களா? அதையுமே வந்து கொஞ்சம் ஓரளவு மைண்ட்ல ஏற்றிக்கோங்க. அந்த சங்கடங்கள் வந்து வந்ததுன்னா அதை எப்படி சமாளிக்கணுமோ அந்த அளவு அழகாக சமாளிச்சிருவீங்க நீங்க. மகரம், தொழில் தொடர்பான பயணங்கள், தொழில் முதலீடு இருந்தாலுமே கொஞ்சம் விரயம் இருக்கின்றது. ஓகேங்களா? தொழில் தொடர்பான ஒரு பிசினஸ் சம்பந்தமான விஷயம் பேசுறதுக்கு வந்து ஒரு பயணங்கள் போவீங்க. இல்லை அப்படின்னா வந்து ஒரு வேலைக்கான இன்டர்வியூக்காக வந்து பயணங்கள் போவீங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா தொழில் பண்றவங்க அதுல இன்று முதலீடுகள் பண்ணுவீங்க. அதே டைம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விரயங்களும் இருக்கு, செலவுகள் கொஞ்சம் அதிகமாக வந்து இன்னைக்கு காட்டுது. அதனால செலவுகள் பண்ணும்போது கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. கும்பம், வியாபாரம் தொடர்பான கடன், பதவிகள் தேடி வரும். ஓகேங்களா? வியாபாரம் தொடர்பான சின்ன சின்ன கடன்களை எல்லாமே வாங்குவீங்க. அதுக்காக தான் இந்த தவணைகள்லாம் தர்றாங்க இல்லைங்களா, அதே மாதிரி சின்ன சின்ன கடன்களை எல்லாமே வாங்குவீங்க. இன்று உங்களுக்கு பதவிகள் தேடி வரும். வேலையில் இருப்பவர்களுக்கு புதிய பதவிகள் தேடி வரும். அது தனியார் துறை இருந்தாலும் சரிதான், கவர்மெண்ட் வேலை இருந்தாலும் சரிதான், சாஃப்ட்வேர் துறையில் வேலை பார்த்தாலும் சரிதான், பதவிகள் இன்று உங்களை தேடிக்கொண்டு வரும். மீனம், புதிய தொழில், வேலை தொடர்பான எண்ணம். சரிங்களா? புதுசாக ஒரு தொழில் தொடங்கலாம். ஓகேங்களா? அதுக்கான முயற்சிகளை இறங்குவீங்க. அதே டைம் பார்த்தீங்கன்னா அங்கேயே வேலை பார்த்துட்டு வேற ஒரு வேலைக்கு போகலாம் அப்படின்ட்டு அந்த வேலை தொடர்பான எண்ணம் வந்து வந்துருங்க இன்னைக்கு. ஏன்னா இருக்கிற இடத்துல ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிட்டு டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருந்தா நம்ம வெளில இருந்து வேலைக்கு போகலாங்கிற ஒரு ஐடியா வந்துடும் இல்லையா? அதே மாதிரியான எண்ணம் வந்து இன்று உங்களுக்கு தோன்றும். இதுவரை பன்னிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன் பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நம்முடைய ஸ்ரீநிதி ஜோதிடம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.